தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பக்தகோடி மெய்யன்பர்களே, திருநாகவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில் நாகூர் மகா சிவராத்திரி விழா அழைப்பு.
நாள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை.
நான்கு கால பூஜைகளுடனும் தேவார இன்னிசையுடனும் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகளுடனும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் மற்றும் வான வேடிக்கைகள் முழக்கத்தோடு வெகு விமர்சையாக நடைபெறும். முதல் காலம் இரவு 10 மணிக்கும், இரண்டாம் காலம் இரவு 12 மணிக்கும், மூன்றாம் காலம் நள்ளிரவு 2 மணிக்கும், நான்காம் காலம் இரவு அதிகாலை 4 மணிக்கும் நடைபெறும். நான்காம் காலத்தில் நாகராஜனுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் அளித்த ஸ்தலமாக விளங்குகிறது. பிரம்மன், இந்திரன், சந்திரன், துர்வாசர், சப்த ரிஷிகள் ஆகியோர்களால் யுகங்கள் தோறும் வழிபட பெற்ற பெருமையுடையவர். அனைவரும் அனைத்து நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெற அனைவரையும் அன்போடு அழைப்பது என்றும் என்றென்றும் ஆன்மீக பணியில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சேவைக்குழு, நாகூர்.